வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன பிருந்தா, இந்த வீடு ஓகேவா என்று கேட்டாள் விஜி. ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல காற்றோட்டமாக அமைதியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு என்ற பிருந்தா தனது கணவனை பார்த்து, என்னங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். உன்னுடைய விருப்பம்தான் என்னோட விருப்பமும், உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் என்றான் சிவா சிரித்தபடியே. பாருடி, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் விஜி. அதெல்லாம் ஒன்றுமில்லை, நாளைக்கு இந்த வீட்டால் ஏதாவது பிரச்சனைனா நீ பார்த்த வீடுதானே சொல்லி எஸ்கேப் ஆகிடலாமல்ல, அதான் இப்படி பேசுகிறார் என்றாள் பிருந்தா. ஏ பிருந்தா, உன்னோட விருப்பத்துக்கு நான் எப்போ மறுப்பு தெரிவித்தேன் என்று கேட்டான் சிவா. சரி சரி, உங்கள் சண்டையே வீட்டில் வச்சுக்குங்க. ஆக ரெண்டு பேருக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, அப்போ அட்வான்ஸ் எப்போ கொடுக்க போகிறீங்க என்று கேட்டாள் விஜி. வர புதன்கிழமை கொண்டு வரோம், அதுக்குள்ளே வேற யார்கிட்டையும் அட்வான்ஸ் வாங்கிடாத என்றாள் பிருந்தா. நீ என்னுடைய தோழி, உன்னை விட்டுட்டு வேற யாருக்கு கொடுக்க போகிறேன்? நீ எங்கள் வீட்டு மாடி போர்ஷனுக்கு வாடகைக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே, அதை போய் மிஸ் பண்ணுவேனா என்றாள் விஜி. சரி விஜி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் என்றாள் பிருந்தா. என்னங்க, இப்போதான் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கு என்றாள் பிருந்தா. ஏன், உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கே குடி போகிறோன்னா என்று கேட்டான் சிவா. அது இல்லைங்க, நான் நினச்ச மாதிரியே நான் வேலை பார்க்குற ஸ்கூல்கிட்டேயே வீடு அமைஞ்சிடுச்சு. அப்பாடா, என்னோட 3 வருஷ பஸ் ட்ராவலுக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. பறந்து பறந்து கிளம்ப வேண்டாம், நிதானமாக போகலாம். ஈவினிங் ஸ்டடி கிளாஸ் வச்சா எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கிடைக்கும் என்றாள். அடேங்கப்பா, மனசில் பெரிய திட்டமே வச்சிருக்கியே என்றான் சிவா. ஆமாம், இந்த வீட்டை விட இப்போ போகிற வீட்டுக்கு வாடகை குறைவு, ஹவுஸ் ஓனர் தொந்தரவு கிடையாது, அதெல்லாம் நமக்கு ப்ளஸ் தானே என்று கேட்டாள் பிருந்தா. ஆமாம், நிறைய ப்ளஸ் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷமும் நம் பசங்க இங்கேயே படிக்கட்டும். ஸ்கூல் பஸ் தான் அந்த ஏரியாவுக்கும் வருதே. அடுத்த வருஷம் நீ வேலை பார்க்குற ஸ்கூல் பக்கத்தில் ஒரு கான்வென்ட் இருக்கே, அங்கே சேர்த்துடுவோம், சரிதானே என்று கேட்டான் சிவா. இல்லைங்க, இந்த வருஷமே நம்ம பசங்களை கான்வென்ட்டில் சேர்த்துடலான்னு நினைக்கிறேன் என்றாள். அது எப்படி முடியும், பாதி வருஷம் போயாச்சு, இப்போ போய் சீட் கேட்டால் தருவாங்களா என்று கேட்டான் சிவா. நிச்சயமாக தருவாங்க. அந்த ஸ்கூல் ஒரு பிரைமரி ஸ்கூல், அங்கே படிக்கிற பிள்ளைகளெல்லாம் 6வது வகுப்புக்கு எங்கள் ஸ்கூலுக்கு தான் வருவாங்க. நம்ம பிள்ளைகளும் 5வது வரைக்கும் அங்கே படிச்சுட்டு எங்கள் ஸ்கூலுக்கு வரட்டும். அதோட அந்த கான்வென்ட் ஹெச்எம் மேடத்தை எனக்கு நல்லா தெரியும், அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு சீட் கிடைச்சிடும் என்றாள். சரி, உன் இஷ்டம். நீ வேலை பார்க்குற ஸ்கூலில் பிரைமரி செக்ஷன் இல்லாமல் போயிடுச்சு, பிரைமரி செக்ஷன் இருந்திருந்தா இப்போவே சேர்த்துருக்கலாம் என்றான். சரி, வீணா பேசி பொழுத போக்காம கொஞ்சம் பேக்கிங் வேலைகளையும் இப்போயே ஆரம்பிச்சிடுவோமா என்று கேட்டாள் பிருந்தா. ஆரம்பிச்சிடலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா கிட்ட வீடு மாறி போகிறத பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டா தேவலைன்னு தோணுது என்றான். நினச்சேன், என்னடா இவ்வளோ நேரமாகுதே, அவங்கள பற்றி பேசலையே நினச்சேன் என்றாள் பிருந்தா.
என்ன பிருந்தா இப்படி பேசுகிற? அம்மா அப்பா கிட்ட இந்த தகவலை சொல்ல வேண்டாமா என்று கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் அம்மா இருக்காங்களே, சும்மாவே என்னை கரிச்சு கொட்டுவாங்க. இதில் நான் வேலை பார்க்குற இடத்துக்கிட்டேயே வீட்டை மாற்றிட்டு போகிறேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், சாமி ஆடிடுவாங்க. கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு சொல்லிக்கிடலாம் என்றாள். இல்லை பிருந்தா, அது நல்லா இருக்காது, பிறகு ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனால் நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் என்றான். நான் சொன்னால் கேட்கவா போகிறீங்க, உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க என்றவாறு செல்ஃபோனை எடுத்து சிவாவின் கையில் கொடுத்தாள் பிருந்தா. நம்பரை அமுக்கத் தொடங்கினான் சிவா. என்னங்க ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க, அத்தை என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும் என்றாள். ஏன் நான் சொன்னால் நம்ப மாட்டியா என்று கேட்டான் அவன். நீங்கள் முதல்ல ஸ்பீக்கரில் போடுங்க என்றாள். எரிச்சலோடு ஸ்பீக்கரை ஆன் செய்து பேசத் தொடங்கினான். அம்மா, நான் தான் சிவா பேசுகிறேன், எப்படி இருக்கீங்கம்மா என்று கேட்டான். நல்லா இருக்கேன், நீ எப்படிப்பா இருக்க, பிள்ளைகள் எப்படி இருக்காங்க என்று கேட்டாள் வனஜா. தன்னை பற்றி விசாரிக்கவில்லை என்பதால் முகத்தை சுழித்தாள் பிருந்தா. அதை கவனியாதவன் போல் அமர்ந்திருந்தான் சிவா. எல்லோரும் நல்லா இருக்கோம்மா. அப்புறம் சக்தி நகரில் ஒரு வீடு வாடகைக்கு பார்த்துருக்கோம். வர புதன் அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம். சண்டே பால் காய்ச்சலான்னு இருக்கோம். நீங்களும் அப்பாவும் அவசியம் வரணும் என்றான். எதுக்குடா சக்தி நகரில் வீடு பார்த்த? இப்போ இருக்கிற வீட்டுக்கு என்ன குறைச்சல் என்று கேட்டாள் வனஜா. அது வந்துமா, பிருந்தா வேலை பார்க்குற ஸ்கூல் இங்கேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதால தினமும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண அவள் ரொம்ப சிரமப்படுறா, அதான் அங்கே போகிறோம் என்றான். டே, அவள் பிள்ளைகள் கஷ்டப்படுமே என்று கேட்டாள் வனஜா. பசங்களையும் அங்கே உள்ள ஸ்கூலில் சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்றான். ஏற்கனவே எக்கச்சக்கமாக ஃபீஸ் கட்டி படிச்சிட்டு இருக்காங்க, இப்போ வேறு ஸ்கூலுக்கு மாற்றினா அதுக்கு தனியாக ஃபீஸ் கட்டணும், எது கூட தேவையில்லாமல் செலவு பண்ணுற என்று கேட்டாள். அது இல்லைம்மா, பிருந்தாவுக்கு ஈஸியாக இருக்கும், ஈவினிங் ஸ்டடி கிளாஸ் வச்சா எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கிடைக்கும், அவளும் பாவம்தானே, 2 பஸ் மாறி போக சிரமப்படுறாமா என்றான். டே, அவ என்ன கவர்மெண்ட் வேலையை பார்க்குறா? ப்ரைவேட் ஸ்கூலில் தானே வேலை பார்க்குறா, சிரமமாக இருந்தால் வேலையை விட சொல்லு என்றாள் வனஜா. கோபத்தில் முகம் சிவந்தது பிருந்தாவிற்கு. நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த சிவா செல்போன் ஸ்பீக்கரை ஆஃப் செய்ய முயன்றான். அவனது செயலை செய்கையாலேயே தடுத்தாள் பிருந்தா. அம்மா, ப்ரைவேட் ஸ்கூல் தாம்மா, ஆனால் அடுத்த வருஷம் ஹையர் கிளாஸ் தருவாங்க, சம்பளமும் கூட வரும், அதான் அவளுக்கு வேலை விட விருப்பம் இல்லைம்மா என்றான். இப்போ இவ வேலை பார்த்து தான் குடும்பத்தை கழிக்கணுமா? நீ சம்பாதிக்கிறது போதாதா? பேசாமல் உன்னையும் பிள்ளைகளையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க சொல்லு என்றாள் வனஜா. அம்மா ப்ளீஸ், புதுசாக ஒரு இடத்துக்கு மாறி போகும்போது பிடிவாதம் பண்ணாதீங்க என்றான். ஏண்டா சக்தி நகருக்கு குடி போகணும்னு சொல்றியே, தினமும் நீ அலையணுமே, அதை யோசிச்சியா என்று கேட்டாள் வனஜா. அம்மா, நான் தான் டூ வீலர் வச்சுருக்கேனே, அதுலேயே கம்பெனிக்கு போயிடுவேன், ஒரு அரை மணி நேர ட்ராவல் தானேம்மா என்றான். உள்ளூரில் கம்பெனியை வச்சுக்கிட்டு தினமும் டிராஃபிக்கில் வண்டியை ஓட்டிக்கிட்டு அலைய போறியா?
அவள் ஒருத்திக்காக நீயும் பிள்ளைகளும் கஷ்டப்படுறத நான் விரும்பலை. பேசாமல் இங்கேயே இருங்க, அதான் என் முடிவு. அதுக்கு மேலே உன் இஷ்டம் என்றபடி ஃபோனை துண்டித்தாள் வனஜா. செய்வதறியாது திகைத்தபடி அமர்ந்திருந்தான் சிவா. பார்த்தீங்களா, அதான் நான் அப்போவே சொன்னேன், அத்தை கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அட்வான்ஸ் கொடுத்துட்டு சொல்வோன்னு எவ்வளவோ சொன்னேனே, கேட்க மாட்டேன்னு பிடிவாதமாக மறுத்துட்டீங்களே என்றாள் பிருந்தா கோபமுடன். பிருந்தா, கொஞ்சம் பொறுமையாரு, நானே குழம்பி போயிருக்கேன். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சுட்டு அம்மா கிட்ட பேசி நான் சம்மதம் வாங்குறேன், போதுமா என்றான் சிவா. ம் உங்கள் அம்மா இந்த ஜென்மத்தில் சம்மதிக்க மாட்டாங்க, அது மட்டும் நிச்சயம் என்றாள். இல்லை பிருந்தா, கூட 2 தடவை அம்மா கிட்ட எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்கிடுவாங்க, என்னை நம்புமா ப்ளீஸ் என்றான் கெஞ்சலுடன். ஃபோனில் ஒரு வார்த்தை நான் எப்படி இருக்கேன்னு கேட்காதவங்க எனக்காக வீடு மாறி போகிறதே சம்மதிப்பாங்களா? மாட்டவே மாட்டாங்க என்றாள் பிருந்தா. ஐயோ, அது ஒரு சாதாரண விஷயம், அதை போய் ஏன் குறையா நினைக்கிற என்று கேட்டான். நான் குறையா சொல்லலைங்க, என்னோட எதிர்பார்ப்பை சொன்னேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் தானே மேல் படிப்பு படிக்க வச்சிங்க, இப்போ உங்கள் அம்மா வேலையை விட சொல்கிறாங்களே, அப்போ நான் படித்த படிப்புக்கு என்னங்க பிரயோஜனம் சொல்லுங்க என்று கேட்டாள் பிருந்தா கண்ணீருடன். அம்மா ஒன்றும் தப்பாக சொல்லலையே, உனக்கு சிரமமாக இருந்தால் வேலையை விட சொன்னாங்க, இது ஒரு தப்பா என்று கேட்டான். என்னங்க திடீர்னு கட்சி மாதிரி பேசுகிறீங்க என்று கேட்டாள். நான் ஒன்றும் கட்சி மாறலை, நான் நியாயத்தை சொல்கிறேன் என்றான். அப்படி என்ன பொல்லாத நியாயத்தை கண்டுட்டீங்க என்று கேட்டாள் பிருந்தா. ஆமாம் பிருந்தா, நீ ஏன் நிதானமாக யோசிச்சு பாரு, அம்மா சொல்கிறது 100% சரிதான் என்றான். ஓ, இப்படி பேசுகிற நீங்கள் எதுக்காக வீடு பார்க்க என் கூட வந்தீங்க என்று கேட்டாள். அப்போ எனக்கு இதெல்லாம் தோணலை, இதில் உள்ள சிரமங்கள் பற்றி நான் யோசித்து பார்க்கல. இப்போ அம்மா சொன்ன பிறகுதான் நம்ம அவசரப்பட்டுட்டோமோன்னு தோணுது என்றான் சிவா. ஷபாஷ், நல்லவர் மாதிரி நடித்து என் கூட வந்து வீட்டையெல்லாம் பார்த்துட்டு இப்போ பின் வாங்குறீங்கல்ல, நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உங்கள் அம்மா சொல் தான் வேதவாக்கு, அப்படித்தானே என்று கேட்டாள். என்னை சந்தேகப்படாத பிருந்தா, நான் எப்போவுமே நீ கஷ்டப்படுவதை விரும்ப மாட்டேன். நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம பசங்களுக்கு எவ்வளோ டொனேஷன், பில்டிங் ஃபண்ட் அது இதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ வேறு ஸ்கூல் மாற்றினா இத்தனையும் வீணாக போயிடும். திரும்பவும் புதுசாக ஃபீஸ், யூனிஃபார்ம்னு அனாவசியமாக பணம் செலவழிக்கணுமே, அதான் நானும் தயங்குறேன் என்றான். அப்போது உங்களுக்கு நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, பணம் தான் முக்கியம். உங்கள் அம்மாவுக்கு நான் பஸ்ஸில் போய் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் டூ வீலரில் அலைஞ்சிடக்கூடாது, அப்படித்தானே என்று கேட்டாள். அதில் பிருந்தா, இதெல்லாம் தேவையானதை நினைக்கிறாங்க, புரிஞ்சுக்கோ என்றான். முடியாதுங்க, முடியவே முடியாது, யாருக்காகவும் நான் பின்வாங்க மாட்டேன். வீடு வேண்டான்னு சொல்லிட்டா நாளைக்கு நான் எப்படிங்க விஜய் முகத்தில் முழிப்பேன் என்று கேட்டாள். பிருந்தா, இது ஒரு பிரச்சனையே இல்லை, அதெல்லாம் சொல்லிக்கலாம். உனக்கு சங்கோஜமாக இருந்தால் நானே நேரில் போய் சொல்கிறேன். அவங்க ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. நாம் குடி போகலைன்னா வேற யாராவது வருவாங்க. கூரையில் சோறு போட்டால் 1000 காக்கா. அதனால் நீ கொஞ்சம் உன்னோட பிடிவாதத்தை குறைச்சிக்கோ என்றான்.
வெண்ணெய் வரும்போது தாலியை உடைச்ச கதையா வேலையை விட சொன்னா எப்படிங்க? நான் அந்த ஸ்கூலில் 3 வருஷம் பட்ட பாடெல்லாம் வீணாக போயிடுமே என்றாள். அப்போ கொஞ்சம் பொறுமையாக இரு, நிதானமாக யோசிப்போம் என்றான். நான் இனிமேல் யோசிக்க போகிறதில்ல. பிளான் பண்ணியபடி புதன்கிழமை அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன். நாளைக்கு பசங்க படிக்கிற ஸ்கூலுக்கு போய் டிசி வாங்க போகிறேன். இதுதான் என்னோட முடிவு என்றாள் பிருந்தா. இதுக்கு நான் சம்மதிக்கலைனா என்று கேட்டான் சிவா. அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. எனக்கு உங்கள் வீட்டு ஆளுகளோட சம்மதமும் முக்கியமில்லை. இப்போவே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்ல போகிறேன். என்னோட வருவதாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னோட இருப்பாங்க. அவங்க நிச்சயம் சம்மதிப்பாங்க என்றாள். நான் உன்னோட வர போகிறதில்ல என்றான் சிவா. பரவாயில்ல, அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். உங்கள் அம்மாவும் அப்பாவும் சும்மா தானே இருக்காங்க, அவங்கள இங்கே கூப்பிட்டு வச்சுக்குங்க. என்னைத்தானே அவங்களுக்கு பிடிக்காது, உங்கள் கூட சந்தோஷமாக இருப்பாங்க என்றாள். அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ எடுத்த முடிவு சரியில்லை, பின்னால் நீ வருத்தப்பட போற என்றான் சிவா. வருத்தப்பட போகிறது யாருன்னு பார்ப்போம் என்றபடி வீட்டிற்குள் சென்றாள் பிருந்தா. வாங்க மேடம், யாரை பார்க்கணும் என்று கேட்டால் அந்த பள்ளியின் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பெண். பிரின்ஸ்பாலை பார்க்கணும், இப்போ முடியுமா என்று கேட்டாள் பிருந்தா. என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க என்று கேட்டாள் அந்த பெண். என்னோட குழந்தைகள் இங்கே தான் படிக்கிறாங்க. நாங்கள் சக்தி நகருக்கு குடி போக போகிறோம். அதான் பசங்களுக்கு டிசி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் என்றாள் பிருந்தா. அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ஒரு கேண்டிடேட்டை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வந்ததும் நானே கூப்பிட்றேன் என்றாள். சரி என்று தலையாட்டியவாறே அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். பிரின்ஸ்பால் ரூமிலிருந்து வெளியே வந்த பெண் பிருந்தாவை கண்டதும், ஏ பிருந்தா, எப்படி இருக்க என்று கேட்டாள். ஹலோ ரஞ்சினி, நீ எப்படிங்க என்று கேட்டாள் பிருந்தா ஆச்சரியமுடன். ரஞ்சினி அவளது கல்லூரி தோழி, இனி இங்கேதான் என்றாள் ரஞ்சனி. இங்கேயே ஏன்? நீ வேலை பார்த்த ஸ்கூல் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள் பிருந்தா. அதெல்லாம் ஒன்றுமில்ல, என்னோட ஹஸ்பண்டுக்கு இந்த ஊரில் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதான் பிள்ளைகள் இந்த ஸ்கூலில் சேர்த்துட்டு நானும் இங்கேயே ஜாப் தேடிக்கிட்டேன் என்றாள் ரஞ்சனி. இங்கே நீ எந்த செக்ஷனுக்கு டீச்சர் என்று கேட்டாள் பிருந்தா. 7th என்றாள் ரஞ்சனி. ஏய், நீ வேலை பார்த்த பழைய ஸ்கூலில் +2ல எடுத்துகிட்டு இருந்த, இப்போ லோயர் கிளாஸ் எடுக்க போறியே, உனக்கு வருத்தமா இல்லையா? இந்த ஸ்கூலில் சம்பளம் ரொம்ப குறைவாக கொடுப்பாங்களே, போதுமா என்று கேட்டாள் பிருந்தா. எனக்கு லோயர் கிளாஸ் எடுக்கிறதுல துளி கூட வருத்தமே இல்லை. ஹையர் கிளாஸ்க்கு வேக்கன்சி இல்லையாம். என்னோட திறமையை பார்த்துட்டு வேக்கன்சி வந்ததும் அவங்களே ப்ரமோட் பண்ணுவாங்களாம். எது எப்படியோ ஆளுக்கு ஒரு இடம்னு இல்லாமல் எல்லோரும் ஒரே இடத்துல சந்தோஷமாக இருக்க போகிறோமே, அதுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது என்றாள் ரஞ்சனி. எப்படி ரஞ்சனி, கை நிறைய சம்பளத்தோடு பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலையை உன்னால் ஏற்றுக்க முடியுது என்று கேட்டாள் பிருந்தா.
என்னோட ஹஸ்பண்டுக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காது. அவருக்காக என்னோட வேலையை உதறிட்டு வந்திருக்கிறத நினச்சி அவர் எவ்வளோ சந்தோஷப்படுறார் தெரியுமா? அது மட்டுமல்ல, பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூல்லையே நானும் டீச்சராக இருந்தால் அவங்களும் என்னோட கண்காணிப்புலேயே இருப்பாங்க. நாங்களும் நிம்மதியாக இருப்போம். அவர் பெரிய உத்தியோகத்தில் இருக்கார். பணத்துக்காக நான் வேலைக்கு போகலை. நான் படித்த படிப்பை இன்றைய பிள்ளைகளுக்கு முழு மனதோடு சொல்லி கொடுக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம் என்றவள், உன்னோட குழந்தைகள் இங்கே தானே படிக்கிறாங்க, கவலைப்படாத, அவங்களையும் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், நீ எதுக்காக இங்கே வந்த என்று கேட்டாள் ரஞ்சனி. நான் குழம்பி போய் வந்தேன். உன்கிட்ட பேசுனதில் நான் தெளிவாயிட்டேன் என்றாள் பிருந்தா. புரியலடி என்றாள் ரஞ்சனி. அதையெல்லாம் உனக்கு இன்னொரு நாள் விளக்கமாக சொல்கிறேன். இந்த ஸ்கூலில் வேக்கன்சி வந்தால் எனக்கு சொல்லு. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வரேன் என்றவாறே வெளியில் வந்தவள் சிவாவிடம் சாரி கேட்பதற்காக விரைந்தாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.